ஹாய் ஹலோ எனது அன்பு உறவுகளே வணக்கம். உறவுகளே, நான் வந்து 2 நாளாக வந்து இந்த 8 நிமிஷம் வீடியோ போடல தானே. ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் தான் போடலை. சப்ஸ்கிரைப் வந்துகிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கல்ல சேனலை 13 வந்துச்சு. அப்போ எனக்கு நம்பிக்கையும் வந்துச்சு, இனிமேல் நம்ம சொல்ல தேவையில்ல, அவங்களே வந்துடுவாங்கன்னு. அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நான் வேணும்னா தேடி வரட்டும்னு தேடி வந்துட்டாங்க. என்னோடய முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ். நான் என் மனசுக்குள்ளே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் எப்படி தெரியுமா? சரி, முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் இப்படி இப்படி பார்ப்பேன். அது எதுக்குன்னா பயமாக. பயம் எதுக்குன்னா மேடமுக்கு. அப்புறம் நடுவில் நடுவில் வேறு வேறு மொழி பேசுவேன். அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க வேறு வேறு மொழி ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பேசுவேன். அப்புறம் ஏன் இங்கேயே உட்காந்து போடுற அந்த கேள்விக்கு வந்து, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் வேலை செய்வாங்க. ஆனால் அங்கே ஃப்ரீயாக ஃபோனே வச்சுருக்க முடியாது. ஆனால் அயன் பண்ணுற ரூமுன்னு ஒன்று இருக்கும். அவங்க ரூமுக்கு அடுத்து அங்கே தான் ஃப்ரீயாக இருக்க முடியும் அவங்களால. அவங்க ரூமில் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணுற ரூமுன்னு ஒன்று இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிற அக்காங்களுக்கு தெரியும்ப்பா. ஆச்சா, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. எங்கேயாச்சும் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேளுங்க. அயன் பண்ணுற ரூம் ஃப்ரீயாக இருக்கும். அங்கே வந்து ஃபோன் பேசலாம். அது போல் தான் நான் இதே ரூமில் தான் இருப்பேன். இது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு அயன் பண்ணுற ரூமு. உங்களை பொறுத்த அளவுக்கு இதுதான் வந்து வீடியோ எடுக்கிற ஸ்டூடியோ. ஓகே, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எப்பவுமே வந்து எல்லாருமே நம்மளுக்கு சாதகமாக ஏற்ற மாதிரி இருப்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக முடியாது. யாருமே தனக்கு சாதகமாக இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே அந்தமாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? திட்டக்கூடாது. கை இருக்கா? 1 2 3 4 5, 5 விரல் இருக்கா? அந்த 5 விரல் ஒரே மாதிரி இருக்கா? அவ்வளோதான் வாழ்க்கை, அவ்வளோதான் மனிதர்கள். எல்லாருமே இருப்பாங்க, ஆனால் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதர்கள் ஒரு ஒரு மாதிரி. நம்ம வாழ்க்கையின் தத்துவம் நம்ம உடம்புலே இருக்குது. எப்படின்னு சொல்லிட்டா, கையில் ஒரே மாதிரி விரல் இருக்காது, காலில் அப்படி இருக்காது. அதேமாரி கை ஒரு மாதிரியே இருக்க, ஒரு மாதிரியாக இருக்கு. கை ஒரே மாதிரி இருக்காது, காலும் ஒரே மாதிரி இருக்காது.
ஏய் தத்துவம் பேசுகிறேன்னு எதோ ஏதோ பேசுகிறேன் தானே, தப்பு தப்பு. ஏய்யா ஏ விட்டுருங்கப்பா, அடுத்த வீடியோவில் கரெக்டாக தத்துவம் பேசுகிறேன், சீரியஸ்லி. ஓகே, இதை விட்டுருங்க. ஆனால் இந்த வீடியோவை நான் டெலிட் பண்ண முடியாது, 4 நிமிஷம் ஓட்டியாச்சு. அதனால் இந்த எப்படின்னா இந்த கதையை மட்டும் கேட்டுருங்க. அப்புறம் என்ன சொல்ல வந்தேன் சொல்லிட்டேன்னா, இந்த ரூம் வந்து நான் வேலை செய்கிற அயன் பண்ணுற ரூம் இங்கே தான் போடுவேன். இது வந்து நம்மளை பொறுத்தளவுக்கு ஸ்டூடியோ. ஓகே, அப்புறம் என்னத்துக்கு இப்படி இப்படி பார்க்குறேன்னா அதை சொல்லிட்டேன். பயம், நெஞ்சில் பயம் கொண்டவன் வெற்றி பெறுவது உறுதி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க. 50 சப்ஸ்கிரைபர் வந்துருன்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. நான் லைவ் போடுவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுத்து. சரி, அப்பயே 2 நாளாக போடலைன்னா சந்தோஷத்தில் போடலை. அப்புறம் என்ன தெரியுமா, எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை மட்டும் சொல்லட்டுமா? இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, ஒரே மழை. இந்த குருவிங்க இருக்குல்ல, குருவிங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம இந்தியாவில் சிட்டுக்குருவி அழிஞ்சிட்டு வருது தானே. சிட்டுக்குருவி அவ்வளோவா இல்லை தானே இந்தியாவில், ஆனால் குவைத்தில் இருக்குது. அதேமாரி ஒரு விஷயம் தெரியுமா, குவைத்தில் காக்காவே இல்லை, நான் பார்த்ததே இல்லை. அதான் நீ இருக்கிற அண்டங்காக்கான்னு சொல்கிறாதீங்க, நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு தெரியும். ஆமாம், நான் அண்டங்காக்கா தான், அது ஒத்துக்கிறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, வேலை செய்யணே பேசலாம். இப்போ வாட்ச் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வருவாங்க, இப்போ சண்டை வரும். என்னது, சிட்டுக்குருவி இல்லை, ஆனால் அங்கே இருக்குது. அந்த சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கு நிறைய அங்கே. அது வீடியோ எப்போயா சேர்த்து போகிறேன். அது நிறைய முட்டை வச்சு குருவி குட்டி போட்டுக்குது. அந்த குருவி குட்டி 2 குட்டி செத்து போச்சு. கீழே வந்து விழுந்துச்சா. எங்கள் மேடம் பார்த்துச்சு. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு கிளினிக் சேர்த்துட்டு வர சொல்லிச்சு. எடுத்துகிட்டு வந்து கிளினிக்ஸ் குத்தா அந்த சிட்டுக்குருவி எடுத்து என் கையில் கொடுக்குது. இதுக்கு குளிரும் போய் ஹீட்டர் ஆன் பண்ணி, ஹீட்ரு தெரியுமா உங்களுக்கு? குளிர் காலத்தில் நெருப்பு மூட்டி இது பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி கரண்ட்லேயே இருக்குது ஹீட்டர். அதில் போய் கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணு, அந்த குளிர்லாம் போயிட்டு பிறகும் அப்புறமா எடுத்து போய் குப்பையில் போடலான்னு சொல்லுது. எவ்வளோ இறக்க குணம் பார்த்தியா? எதை நான் சொன்னேன், உயிரே இல்லையே, செத்து போச்சு இல்லை மேடம், வேணாம் மேடம் அப்படிலாம் சொல்லாதம்மா, அது குளிரில் தான் நடுங்கி நடுங்கி செத்துருக்கும், நீ போய் கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டரில் போய் ஹீட்டாக்கு, அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் புதைச்சிடலாம் அப்படி சொல்லிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய் வெளியே குப்பை டப்பாக்கு பக்கத்தில் குப்பை தொட்டி இருக்கும்ல, அது பக்கத்தில் கொஞ்சம் மண்ணுலாம் இருக்குது, அதை அப்படி நோண்டிட்டு அதை உள்ளே வச்சு மண் போட்டு மூடி புதைச்சிட்டு வந்துட்டேன்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சொல்லும் போது பைத்தியக்காரத்தனமாக சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கும். ஆனால் யோசிக்கணும் நல்லா. சின்ன பிள்ளைத்தனமாக இல்லை, பைத்தியக்காரத்தனமாக இல்லை. அந்த செத்து போன அந்த சின்ன குருவிக்கு கூட எவ்வளோ இறக்கம் காமிக்கிறாங்க பாரு. இதெல்லாம் யாரால் முடியும்? ரத்தத்தால் சதையால் இறக்க குணம் ஊறினவங்களால் ஒருத்தரால் மட்டும்தான் அப்படி முடியும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, செத்து போன குருவிக்கே எவ்வளோ இறக்கம் காட்டுற மனிதர்கள் வாழ்கிற பூமியில் நம்ம இருக்கிறோம். பெண் குழந்தைங்க, வயசானவங்க, அதேமாரி குறிப்பாக பெண்களை வந்து மதிங்கப்பா கொஞ்சமாச்சு. எவ்வளோ தப்புலாம் நடக்குதுல்ல, அந்த மாதிரி தப்பு நம்ம பண்ணலை, ஆனால் தப்பு நடக்குதுல்ல, அதை பார்க்குற சூழ்நிலை சந்தர்ப்பம்லாம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுங்கள், என்னத்த சொல்கிறது, வாயில் எதனா வந்து வண்ட வண்டியாக வருது. உங்கள் கண் முன்னாடி எதனா பெண்களுக்கோ பெண் குழந்தைங்களுக்கோ ஏதாச்சும் தவறு நடந்துச்சுன்னா வச்சுக்கோ, கேட்குற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா வச்சுக்கோ, நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி கேளுங்க. உடனே அவன் நானுக்கிட்ட சமாடுற மாதிரி. ஓகேவா? அப்புறம் என்ன சொல்ல வரேன், அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு பெண் குழந்தைங்களையும் பெண்களையும் மதிக்கணும், காக்கணும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதேமாரி ஆண் பிள்ளைகளை பெற்ற அப்பா அம்மா இருக்கிறீங்கள, முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. நல்லது தான் சொல்லிக் கொடுப்பீங்க, இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லிக் கொடுங்க. பெண்களை எப்படி பார்க்கணும், எப்படி மதிக்கணும், அந்த மாதிரி. ஓகேவா? சரி, ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைப்லாம் வந்துட்டுருக்குது, ஒன்றும் இல்லை. எப்படியாச்சும் இந்த கதையை கேட்கணுன்னா கண்டிப்பாக கேளுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. ஓகேவா? அப்புறம் என்ன சொல்லணும், அப்புறம் இனிமேல் நான் 8 நிமிஷோட கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். இன்னும் ஒன்று விஷயம் சொல்லிக்கிறேன். 8 நிமிஷம் வீடியோ 8 மணிக்கு வரும். இந்த 1 நிமிஷம் ஷார்ட்ஸ் வீடியோ கரெக்டாக இரவு 1 மணிக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். விடியற்காலை 1 மணிக்கு ஷார்ட்ஸ் வீடியோ, காலையில் 8 மணிக்கு 8 நிமிஷம் வீடியோ வந்துடும். கண்டிப்பாக பாருங்கள், என்ன சொல்கிறேன்னு கேளுங்க, ஆதரவு கொடுங்க, பின்தொடருங்க. லைக் பண்ண வேண்டாம், கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அந்த லைக்கை வந்து யாருக்கு பண்ணுறீங்கன்னா, தர்மம் பண்ணுறவங்களுக்கு, நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க பாரு, மோட்டிவேஷன் வீடியோவுக்கு மட்டும்தான் லைக் போடணும். கச்சான் மச்சான் வீடியோக்கெலாம் லைக் போடாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நான் உங்கள் லக்கி.